என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல.
வா சூர்யா. பவித்ரா, நீ வந்திருக்கியா?
ஏன் சந்துரு, நான் உன்னை பார்த்து பேச வரக்கூடாதா?
தாராளமா வரலாம். என்ன அட்வைஸ் பண்ண வந்தியா இல்லை திட்ட வந்தியா?
உனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு உங்க அண்ணி இன்னைக்கு நாலு முறை புலம்பிட்டு இருந்தா, அதனால தான் அழைச்சிட்டு வந்தேன். என்ன அவளோட ஆதங்கத்தை ஃபீலிங்காக அவ சொல்ல போறா, அவ சொல்றதை கேட்டுக்கோ. ஏன்
சொல்லு பவித்ரா.
எனக்கு ஓ மேலதான் கோவம் சந்துரு. நான் உன்னை திட்டுறதா நீ எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆனா நீ பண்றது பெரிய தப்பு. இந்த விஷயத்துல நான் ஸ்வேதாவை தப்பே சொல்ல மாட்டேன். அவ உன்கிட்ட பாரதி கிட்ட பேசாத, அவ வீட்டுக்கு போகாதன்னு கோவப்பட்டது, சண்டை போட்டது எல்லாமே கரெக்டு தான். அவ இடத்துல எந்த பொண்ணு இருந்திருந்தாலும் அப்படித்தான் நடந்துப்பாங்க. பொண்ணுங்களோட பொசசிவ்னஸ் குணம் அது. ஏன் அத்தை உன்கிட்ட அவ்வளோ சொல்லல? பாரதி விஷயம் எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நான் டீல் பண்ணிக்கிறேன்னு நீ அதையுமே கேட்கல. நீ மட்டும் அதை கேட்டு பாரதி வீட்டுக்கு போகாம இருந்திருந்தா அந்த அசம்பாவிதமே நடந்திருக்காது. நீ பாரதி கழுத்துல தாலி கட்டியிருக்கவே மாட்ட.
இல்ல பவித்ரா, அது வந்து
நீ ஆயிரம் காரணம் சொல்லலாம், சமாதானம் சொல்லலாம் சந்துரு. ஆனா நீ பண்ணத எந்த பொண்ணுமே ஏத்துக்க மாட்டா. ஒருத்திக்கு நீ என்ன வேணாலும் ஹெல்ப் பண்ணு, பொண்டாட்டி ஒன்னும் சொல்ல மாட்டா. ஆனா இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்டினா அது அவளால தாங்கிக்க முடியாது. அது அவ மனச எவ்வளவு பாதிக்கும் தெரியுமா? பாவம் ஸ்வேதா, இதெல்லாம் அவ எப்படிதான் தாங்கிக்கிறாளோ.
பவித்ரா, எல்லாரும் மாதிரி தான் நீயும் பேசுற. நான் பாரதியை பார்க்க போனது தப்புன்னு சொல்றியே, என் குழந்தைக்காக தானே நான் போனேன். ஏன் தாலி கட்டினேன்? அவ கொளுத்திக்கிட்டு செத்துட்டா அவளோட சேர்ந்து என் குழந்தையும் செத்துருங்கிறதுக்காக பண்ணேன். என் குழந்தைக்காக தானே எல்லாமே பண்ணேன். ஏன் என்ன மட்டுமே எல்லாருமே தப்பா சொல்றீங்க?
சந்துரு, நீ சொல்றதெல்லாம் கேட்டு நான் சமாதானமாகலாம், ஏன் உங்க அண்ணி கூட சமாதானமாகலாம். ஆனா ஸ்வேதா உன்னோட எந்த ஒரு நியாயத்தையும் கேட்க தயாரா இல்லையே. அவளோட கோவம் தீரவே இல்லை. இங்க பார், அவ உனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கா.
இந்த அளவுக்கு வந்துட்டால இதிலே தெரியலையா அவ என்ன புரிஞ்சு வச்சிருக்கிற லட்சணம்? அவ சந்தேக புத்தி தான் அவ கண்ணையே மறைக்குது. அவ மேல நான் வச்சிருக்கிற லவ் அவளால புரிஞ்சுக்கவே முடியல. நான் இன்னொருத்திய மனசளவுல கூட நினைச்சு பார்க்க மாட்டேன்றது அவளுக்கு புரியவே மாட்டேங்குது. நோட்டீஸ் அனுப்பியிருக்கா பாரு பவித்ரா. இப்ப அவ செஞ்சது மட்டும் கரெக்டா? இதுக்கெல்லாம் அவளை குத்தம் சொல்ல மாட்டீங்களே. இப்ப கூட அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்கல்ல? இதெல்லாம் யாரால ஆரம்பமாச்சு? அவளால தானே. வாடகை தாய் மூலமா குழந்தை பெத்துக்கலான்னு அவ என்கிட்ட சொல்லியிருந்தானா நான் அதுக்கு சம்மதிச்சிருக்கவே மாட்டேன். அவ்வளோ பெரிய தப்பா அவ பண்ணா அவளை நான் மன்னிச்சு ஏத்துக்கல. இதோ இதுதான் எல்லாத்துக்கும் தீர்வா? டைவர்ஸ் பண்ணிட்டு அவ என்னை விட்டுட்டு போயிடுவா. நான் காலத்துக்கும் அவளை நினைச்சிட்டு புலம்பிட்டு அழுதுட்டு இருக்கணும். என்ன பவித்ரா அதெல்லாம்?
சந்துரு, நீ நல்லவன் தான். நீ ஸ்வேதாக்கு மனசார கூட துரோகம் நினைக்க மாட்டதான். நாங்க அதை நம்புறோம். ஆனா ஸ்வேதாவும் அதை நம்பணும்ல.
இப்போ நாங்கள் அங்கே போய் உன்னை பற்றி அவகிட்ட பேச முடியும், எடுத்து சொல்ல முடியும். ஆனால் அதை விட பெட்டர் நீ அவகிட்ட போய் பேசுறது தான்.
ஆமா சந்துரு, இந்த நோட்டீஸ் விஷயமா அவளை போய் பார்த்து பேசு. என்ன சந்துரு, போறல்ல?